Chennai யில் புதிய உச்சமாக ஆபரண தங்கத்தின் விலை சவரன் எழுபத்தெட்டாயிரத்தை தாண்டியுள்ளது. தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்து வருவதற்கான காரணம் என்ன? வரும் காலங்களில் தங்கத்தின் விலை மேலும் அதிகரிக்குமா? பொதுமக்கள் தங்க நகைகளை எவ்வாறு சேமிக்கலாம் உள்ளிட்ட கேள்விகளுக்கு விடை காணும் வகையில் தங்க நகை வியாபாரி கோல்டு குரு சாந்தகுமாருடன் எமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தங்க நகைகளின் விலை சவரனுக்கு எண்பதாயிரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்ன? எளிய முறையில் தங்க நகைகளை எவ்வாறு எந்தெந்த மாற்று வழிகளில் சேமிக்கலாம் என பல்வேறு வினாக்களுக்கு விடையளிக்க இணைந்திருக்கிறார் கோல்டு குரு சாந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சவரன் எண்பதாயிரத்தை நெருங்கி கொண்டிருக்கு, என்ன காரணம் இந்த விலை உயர்வுக்கு?
பரவலாக பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு ஒன்பது மாதங்களாகவே தங்கத்தினுடைய விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் ட்ரம்ப்புடைய புதிய வரி விதிப்பு கொள்கை அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் உண்மையும் கூட. இந்திய ரூபாயுடைய மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கு. இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு எண்பத்தி எட்டு ரூபா இருபத்தஞ்சு காசு ஒரு டாலருடைய மதிப்புன்ற அளவுக்கு உயர்ந்திருக்கு. அதனால ஒரு வருடத்துக்கு மட்டுமே நம்மளுடைய தேவைகள் எழுநூற்றி ஐம்பது டன் தங்கம் தேவை இருக்கு. அதற்கு உண்டான ரூபாயில கணக்கு பண்ணோம்னா, டாலராக கணக்கு பண்ணோம்னா எண்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்ஸ் நாம நம்மள்ட்ட இருந்து அந்நிய செலாவணியாக கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அதனுடைய டாலருடைய ரேட் ஏறிக்கிட்டு இருக்கப்போ அதனுடைய இம்பேக்ட் தங்கத்தில் மாறும். இது ஒரு முக்கியமான காரணம் இந்த தங்கம் இந்த அளவுக்கு விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு.
ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்துல ஒரு சவரன் என்ன விலையில இருந்தது, இப்ப என்ன விலையில இருக்கு? இன்னும் வருங்காலத்துல தங்க நகைகளினுடைய விலை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஜனவரி தொடக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தது. இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதினாயிரத்தி எண்ணூற்றி ஐந்து ரூபாய் அப்படின்ற அளவுக்கு வந்திருக்கு. இது எவ்வளோ பர்சன்டேஜ் சதவீதத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்கு இந்த எட்டு மாதங்களில் மட்டுமே. எட்டு மாதம் நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ நமக்கு இன்னும் நான்கு மாதங்கள் இருக்கு இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு வரத்துக்குள்ள. இதுக்குள்ளேயே முப்பத்தி ஏழு சதவீதம் தங்கத்தில் உயர்ந்திருக்கு. கடந்த ஆண்டு பார்த்தோம்னா நாற்பத்தி நான்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கும் கம்பேர் பண்ணா இந்த இருபத்தி நாலுக்கும் இருபத்தஞ்சுக்கும் மட்டுமே இதுவரைக்குமே முப்பத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக விலை உயர்வதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஒரு புறம் தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்தாலும் மக்களினுடைய எண்ணம் என்னவா இருக்கு மறுபுறம்?
இல்லை, தங்கம் வந்து எவ்வளோ உயர்ந்தாலும் சரி அதன் மீது இருக்கிற மோகம் குறையாது, அதை வாங்கணுன்ற அந்த வேட்கை தாகம் குறையாது. எப்பயுமே மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சாய்ஸ் அப்படின்னா தங்கம் கூட சொல்லலாம். ஏன்னா வேற வேற எந்த ஒரு துறையும் கூட தங்கம் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறதே இல்லை. தங்கம் மட்டும்தான் விலையும் உயர்ந்திருக்கு. எல்லா நேரத்திலையும் எந்த நேரத்திலையும் ஆபத் பாண்டவன் அநாதை ரட்சகன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா ஒரு நேரத்துலையுமே தங்கத்தினால வந்து டக்குன்னு நம்ம அதை அடகு வச்சோ இல்லை வித்துட்டோ இமீடியட்டாக நம்ம பணத்தை நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதனால அந்த மோகம் குறையவே குறையாது.
தங்கம் என்பது ஒரு சிறந்த முதலீடு. அதில் செலவழிப்பதற்கு, அதில் முதலீடு செய்வதற்கு பொதுமக்கள் முன்வர வேண்டும் என பல்வேறு தகவல்களை நம்முடன் பகிர்ந்திருக்கிறார் கோல்டு குரு சாந்தகுமார் அவர்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் செய்தியாளர் லாவண்யா ஜீவானந்தம்.